பரத்துங்கிற இந்த பிள்ளை வட்டவிளையில் உள்ள பையன். இந்த பிள்ளைக்கு வந்து ரெண்டு கிட்னியும் லிவரும் பாதிக்கப்பட்டு ரொம்ப காலமாக ட்ரீட்மெண்ட்டில் இருந்து அவங்க குடும்பத்தினால இந்த பிள்ளைய இதுக்கு மேலே செலவு பண்ணி பார்க்க முடியாத ரொம்ப கஷ்டமான சூழ்நிலையில் இருக்காங்க. இந்த பிள்ளை இப்போ வந்து வேலம்மாள் ஆஸ்பத்திரியில் ஆப்ரேஷனுக்காக அட்மிட் பண்ணி கவனிச்சுக்கிட்டு இருக்காங்க. அங்கே வந்து 20 லட்ச ரூபா ஆப்ரேஷனுக்கு செலவாகும்னு சொல்லியிருக்கு. இவங்க அம்மா கிட்னி கொடுக்கலான்னு சம்மதிச்சிருக்காங்க. இந்த பிள்ளைக்கு ட்ரீட்மெண்ட்டுக்கு 20 லட்ச ரூபா தேவைப்படாது. அதை வந்து நம்ம நல்ல உள்ளங்கொண்ட நம்ம மக்கள் இதை பார்க்க, இதை ஷேர் பண்ணி, இந்த வீடியோவை பார்த்து இந்த பிள்ளைக்கு நம்பரில் இதை கன்ஃபார்ம் பண்ணி இந்த பிள்ளைக்கு கூகுள் பேயில் ஆளுக்கு ஒரு 100 ரூபா போட்டு கொடுத்து உதவியும் செய்யணும். இந்த வீடியோவை 10 பேருக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த பிள்ளையை நம்ம காப்பாற்றணும். இந்த பிள்ளைக்கு நம்ம உதவி பண்ணணும். ஆளுக்கு ஒரு 100 ரூபா இந்த பிள்ளையோட கூகுள் பே அக்கௌண்ட்டில் போட்டு இந்த பிள்ளையை நம்ம காப்பாற்றி நல்ல நிலைமையில் வீட்டுக்கு கொண்டு வரணும். இந்த பிள்ளைக்கு உதவி செய்யுங்க. வணக்கம்.